ஹலோ உறவுகளே, வாங்க இன்னைக்கு ஒரு மேக்ஸ் கொஸ்டின் பார்த்துருவோமா? மேக்ஸ் கொஸ்டின் அது ஒரு செவ்வகத்தின் ஒரு பக்கம் ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் அதன் மூலை விட்டம் பதிமூணு சென்டிமீட்டர் எனில் செவ்வகத்தின் பரப்பு காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம செவ்வகத்தோட பரப்ப பரப்பு காண்றதுக்கு என்ன ஃபார்முலா? நீளம் இன்ட்டு அகலம், அதான ஃபார்முலா. அதாவது எல் இன்ட்டு டபிள்யூ ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு, சரிங்களா? இப்ப என்ன கொடுத்துருக்காங்க? அகலம் கொடுத்துருக்காங்க. அகலம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? டபிள்யூ வந்து அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஆனா அதுக்கு பதிலாக மூலை விட்டம் கொடுத்துருக்காங்க. அதாவது நீளத்துக்கு பதிலாக மூலை விட்டம் கொடுத்துருக்காங்க. டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ் வந்து பதிமூணு சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்ப சரி ரைட்டு. இப்ப மூலை விட்டமும் அகலமும் கொடுத்ததுனால நம்ம நீளத்தை கணக்கிடணும். அதுக்கு என்ன ஃபார்முலா? நீளம் நீளம் நீளத்தை கணக்கிறதுக்கு என்ன ஃபார்முலான்னு கேட்டா L square plus W square equal to distance square. இதுதான் ஃபார்முலா, சரிங்களா? அப்பனா நம்ம ஃபார்முலா என்னது? எல் என்னது? எல் கொடுக்கல, அதனால எல் ஸ்கொயர் வச்சுக்கிறோமா? பிளஸ் வித் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஃபைவ் ஸ்கொயர். டிஸ்டன்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பதிமூணு ஸ்கொயர். அப்பனா எல் ஸ்கொயர் ஈக்குவல் டு பதிமூணு மைனஸ் அஞ்சு ஸ்கொயர், பதிமூணு ஸ்கொயர் அஞ்சு ஸ்கொயர் மாதிரிமா. அப்பனா எல் ஸ்கொயர் ஈக்குவல் டு பதிமூணு ஸ்கொயர் என்னது? நூத்தி அறுபத்தி ஒன்பது மைனஸ் அஞ்சு ஸ்கொயர் என்னது? இருபத்தஞ்சு. அப்பனா L square equal to minus பண்ணா நூத்தி நாற்பத்தி நாலுன்னு வருமா? அந்த எல் ஸ்கொயரை வந்து எல்லா கன்வெர்ட் பண்ணும்போது நூத்தி நாற்பத்தி நாலுக்கு ரூட் எடுத்தா பன்னெண்டு வந்துடும், சரிங்களா? அப்பனா நீளம் கிடைச்சிருச்சு. அப்பனா நீளம் கிடைச்சிருச்சுன்னா நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணி ஏரியா ஃபார்முலா என்னது? பரப்பளவு ஃபார்முலா நீளம் இன்ட்டு அகலம். நீளம் எவ்வளவு? பன்னெண்டு இன்ட்டு அகலம் எவ்வளவு? அஞ்சு. அப்பனா ஏரியா என்ன கிடைச்சிரும்? பன்னெண்டு அஞ்சா அறுபது, அறுபது centimetre squared. Thank you for watching my video. Support my channel, subscribe my channel. Thank you.